கோடை விடுமுறைக்கு இலங்கைக்கு சென்று மீண்டும் கனடா திரும்பிய ஈழத்தமிழர் ஒருவர் தனது ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளார். விடுமுறைக்காக தாயகம் செல்லும் சிலரின் செயற்பாடுகள் குறித்து அவர் கடும் அதிருப்தியினையும் வெளியிட்டுள்ளார். புலம்பெயர் தேசத்திலிருந்து செல்கின்றவர்கள் இலங்கையில் உள்ளவர்களிடம் வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு சொர்க்கம் என்ற மனநிலையினை ஏற்படுத்தும் வகையிலான மிகைப்படுத்திய தகவலை வெளியிடுகின்றனர். இதன் காரணமாக பலர் வெளிநாடு சென்று தாமும் முன்னேற வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்தில் தமது வாழ்க்கையினை இழப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது ஓரளவு வெற்றியளித்தாலும் சமகாலத்தில் பெரும் சவால் மிக்கதாக உள்ளமை குறித்து பலரும் உணர்ந்து கொள்வதில்லை. புலம்பெயர் நாடுகளில் உள்ள உறவுகள் தாயகத்தில் உள்ள உறவினர்கள் மாதாந்த சம்பளத்தை வெளிநாட்டு நாணயங்களுடன் ஒப்பீடு செய்கின்றனர். இலங்கையில் ஒரு மாதத்தில் பெறும் வருமானத்தை சில மணித்தியாலங்களில் புலம்பெயர் நாடுகளில் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற எண்ணத்தை விதைக்கின்றனர். இலங்கையில் தற்போது பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள பலர் அச்சம் காரணமாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். புலம்பெயர் நாடுகளில் பல தமிழர்கள் பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியிலேயே வாழ்ந்து வருகின்றனர். வீடு உட்பட பலவற்றை கடன் அடிப்படையில் பெற்று மாதாந்தம் கடனை செலுத்தி வருகிறார்கள். எனினும் தாயகத்தில் வெளிநாடுகளில் செல்வச் செழிப்பாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கின்றனர். கனடா உள்ளிட்ட பல நாடுகளில் 20 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்து வரும் சில ஈழத்தமிழர்கள் இன்றும் வாடகை வீடுகளில் வாழும் நிலை காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் புலம்பெயர் தமிழர்களின் மிகைப்படுத்தல் தகவல்களால் பலர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருப்பவர்கள் கூட அதனை இடைநடுவில் நிறுத்தி வெளிநாடுகளுக்கு செல்கின்றமை துரதிர்ஷ்டமானது என்றும் அவர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.